அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லா விடுமுறையில் இருப்பீங்க. வரும் வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டோட சக்தி மிக்க ஒரு சூட்சமமான சதுர்த்தி வருகிறது. சுக்கிர வார சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினத்துல கணபதிக்குரிய நிதி கணபதி மந்திரத்தையும் லட்சுமி கணபதி மந்திரத்தையும் சொல்லி அச்சுவெல்லம் வச்சு ஒரு சிறு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துல எதிர்பாராத பணவரவு வரும், இழந்த செல்வம் உங்களுக்கு தேடி வரும். திடீர் பணவரவை தரக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் எவ்வாறு செய்ய வேண்டும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் என்று முழுமையாய் விளக்குகிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தில் இளமறை மேந்தினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கணபதி கணங்களின் அதிபதி, நமது பிரச்சனைகளை எல்லாம் தீக்கி விக்கணங்களை எல்லாம் போக்கி வெற்றியை தருபவர். அந்த தெய்வீகமான கணபதி வழிபாட்டை நாம் செய்வதற்கு மிக மிகவும் உகந்த நாள் சதுர்த்தி. அதுவும் தேய்பிறை வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. வரும் வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டோட முதல் சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. சுக்கிர நாளான வெள்ளிக்கிழமையில காலை நாலு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ளேயோ அல்லது மாலை நாலு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ளேயோ யார் ஒருவர் மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அதற்கு பக்கத்துல நீங்க மொச்சக்கொட்டையை பிரசாதமாகவும் ஒரு அச்சு வெல்லத்தையும் வச்சுட்டு அவருக்கு முன்னாடி ஒரு சிறு அகல் விளக்கை ஏற்றி வைத்து விட்டு ஒரு கையளவு அருகம்புள்ள வச்சுக்கிட்டு உட்கார்ந்து நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். நூத்தி எட்டு முறை நூத்தி எட்டு முறை முதல் மந்திரம் இது. நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய மார்வாடிகள், மிக முக்கியமாக அம்பானி குடும்பத்தில் இந்த மந்திரத்தை தினமும் ஆயிரத்தி எட்டு முறை கணபதிக்கு கணபதி ஹோமம் பண்ணி சொல்வதாக சொல்லுகிறார்கள். அதே மந்திரத்தை நீங்களும் சொல்லலாம். அந்த மந்திரம் ஓம் வகரதுண்டாயஹிம் நம, ஓம் வகரதுண்டாயஹிம் நம. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. வாய்ப்பு இருந்தால் நூத்தி எட்டு முறையும் ஒரு மஞ்சள் கலர் பேப்பர்ல சிவப்பு கலர் இங்கில் எனக்கு செல்வம் பெருகணும், எனக்கு செல்வம் பெருகணும், எனக்கு செல்வம் வந்தே தீரணும்னு எழுதுங்க. ஒரு பெரும் சூழல் மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய லிகித ஜப மந்திரம் இது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தது லட்சுமி கணபதியோட மூல மந்திரம். மூலம்னாவே இருக்கக்கூடிய ஆதி மூலத்தையே தொடக்கூடியது. இதை சொல்வதன் மூலமாக கணபதியின் மூலமாக லட்சுமியின் தெய்வீக காட்சியும் கிடைக்கும், அவரோட ஆசையும் கிடைக்கும். அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை மறுபடியும் சொல்றேன். ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதி வரவரத சர்வஜனமே வசமானாய நமக நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். சொல்லிய பிறகு ஓம் கம் கணபதியன் நம என்கின்ற மந்திரத்தை சொல்லி மனமாற செல்வம் பெருகணுங்கிறதே நேரடியாக வேண்டுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை வந்து செல்வம் சார்ந்த சங்கடங்களை தீர்க்கும், பண சங்கடங்களை தீர்க்கும், உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வ தடை சங்கடங்களை சரி செய்து செல்வ வளத்தை பெருக்கி தரும். வழிபாடு முடிஞ்ச உடனே கண்டிப்பாக ஒரு வாழைப்பழத்தை உரிச்சு வையுங்க. ஒரு தேங்காயை உடைச்சு அந்த தேங்காய் தீர்த்த தலையை மஞ்சளுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அந்த மஞ்சளை எடுத்து நெற்றியில் வச்சுக்கிட்டு அந்த மஞ்சளோட ஒரு அஞ்சு ரூபா காசை எடுத்து கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் வைங்க. மற்ற மஞ்சளை நிலவு வாசல்ல துளசி செடிக்கு ஊற்றி வைத்து விடுங்கள். அதற்கப்புறம் அந்த பிரசாதத்தை அச்சு வெல்லத்தை எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டில் எங்கே மரம் இருக்கோ முடிஞ்சால் ஆலமரம் அரச மரத்துக்கு கீழே அந்த அச்சு வெல்லத்தை வச்சுட்டு வந்துடணும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சூட்சம சக்திகள் அதை எடுத்துக்கிட்டு உங்கள் வேண்டுதலை கொடுத்துருவாங்க. அல்லது இதை கொண்டு போய் எறும்புகள் இருக்கிற இடத்துல வச்சுக்கிட்டு வந்துடுங்க. இதுதான் பண்ண வேண்டிய பரிகாரம். அந்த மொச்சக்கொட்டை பிரசாதத்தை தான் நீங்கள் அன்று பிரசாதமாக உங்கள் வீட்டை சுற்றி உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்கள். இதை பண்ணுங்க. வாய்ப்பு இருந்தால் மோதகமும் கொலக்கட் கொழுக்கட்டைன்னு சொல்லக்கூடியது வைங்க. மோதகம் வச்சா கரைஞ்சிருவார் கணபதி. ஸோ மோதகத்தை வச்சு வழிபாடுகள் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான தை திருநாள் தொடங்கின உடனே வரக்கூடிய முதல் நிகழ்வு இந்த நிகழ்வு தான். ஸோ இந்த நிகழ்வை நமது அன்பர்களும் நண்பர்களும் மிகச் சிறப்பாக உங்கள் இல்லத்தில் செஞ்சு செல்வ செழிப்பை பெறணும்னு வேண்டிக்கிறேன். லீவு நாளில் தான் இருப்பீங்க. ஒரு அரை மணி நேரம் கணபதியை நோக்கி இந்த பரிகார வழிபாட்டை செய்து பாருங்கள். அற்புதமான செல்வ செழிப்பு உங்களுக்கு ஏற்படும். நான் அன்றைய வரும் வெள்ளிக்கிழமை மாலை நாலு அஞ்சு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும் நம்மளோட கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டரில் இந்த பூஜையே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம் பண்ணி கணபதி மந்திர தீட்சையும் தர இருக்கின்ற வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்து கொள்ளலாம். அன்றைய தினத்துல உங்க பேரை சங்கல்பம் செய்யுங்க. அற்புதமான கணபதியோட செல்வ ஆகர்ஷண எந்திரம், அதற்கான மந்திரம், பிள்ளையார்பட்டி கணபதியோட ஒரு தெய்வீக படத்தோட தரக்கூடிய இது. இது உங்கள் வீட்டு வாசல்ல வைக்கலாம், உங்கள் பூஜை ரூமில் வைக்கலாம், உங்கள் நிலவுல மாட்டி வைக்கலாம். இது மேலே விளக்கு ஏற்றி வைப்பதோ, இதில் ஒரு பிரசாதத்தை வச்சு தினமும் எறும்புக்கு போடுவதோ உங்கள் வீட்டில் அபரீதமான செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். இந்த சூட்சமமான பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஐம்பத்தைந்தாவது மாதமாக நடக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் நம்ம ஊரில் இருக்கிறவங்களும் சங்கல்பதற்கு பெயரை பதிவு செய்யுங்கள். கணபதியின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வரும் வாரத்தில் நான் திருச்சி, அதற்கப்புறம் மலேசியா, அதற்கப்புறம் இலங்கை வர இருக்கின்ற அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் தொடர்பு கொள்ளுங்கள். என்னை சந்திக்கலாம், பயிற்சியில் கலந்து கொள்ளலாம், தனிநபர் ஆலோசனையும் பெறலாம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் அற்புதமான இந்த மாதம் அமைய வேண்டுமென எல்லாம் வல்ல சக்தி கணபதியை வேண்டிக் கொள்கின்றேன். எல்லாம் செயல்பட வேண்டும், எல்லாம் ஜெயமாகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் சக்தி கணபதி.